அனைவருக்கு வணக்கம். பார்த்தீங்கல்ல, கலப்பட மரச்செக்கு எண்ணெய், அடல்ட்ரேட்டட் கோல்ட் ப்ரெஸ் ஆயில். உலகத்திலேயே எது தெரியுங்களா பெரிய தவறு, பெரிய குற்றம், பிக் கிரைம் எதுன்னா உணவு பொருளில் கலப்படம் செய்கிறது. சரிங்களா? ஆனால் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கலப்படம் செய்கிறது நன்மை அப்படின்னு சொல்ல வரேன். என்னடா இவன் இப்படி சொல்லிட்டு இப்படி சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த கலப்பட எண்ணெயெல்லாம் விற்காட்டி போனால் நாங்கள் எப்படி விற்கிறது ஒரிஜினல் எண்ணெய்ன்னு மக்கள் கண்டுபிடிப்பாங்க. பார்த்தீங்களா? அதனால் 100% தரமான எண்ணெயை விற்பனை செய்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த கலப்பட எண்ணெய் விற்கிறவங்கள பற்றி don't worry about adulterated oil seller. Okay? ஏன்னா நம்ம வந்து சரியான எண்ணெயை நம்ம விற்கிறோம், அதனால் கெத்து நம்ம தான். நன்றி.